வணக்கம் விவசாய நண்பர்களே. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் டிஎன்பாளையம் ஒன்றியம் பெருமுகை ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வாழை, கரும்பு, நெல், மஞ்சள் மற்றும் சிறுதானியங்கள் பயிரிடப்பட்டு வருகின்றன. நமது பெருமுகை ஊராட்சிக்கு உட்பட்ட கொளத்துக்காட்டு பகுதியில் கதிர்வேல் விவசாயி தன்னுடைய வாழை தோட்டத்தில் மினி டில்லரை கொண்டு உழவு செய்து வருகிறார். முதலில் உரத்தை மண்ணின் மீது போட்டு மினி டில்லரை கொண்டு உழவு செய்யும் பொழுது மண்ணுடன் உரம் நன்கு கலந்து வாழைக்கு தேவையான நுண்ணூட்டங்களான நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், மெக்னீசியம், தாமிரம், மாலிப்டினம், துத்தநாகம், இரும்பு, போரான் மற்றும் எண்ணற்ற நுண்ணூட்டங்கள் தாவரத்திற்கு கிடைக்கும். இவ்வாறு செய்யும் பொழுது ஆவியாதல் நடைபெறாது, தடுக்கப்படுகிறது. அதிகமாக களை கொல்லிகளை பயன்படுத்தும் பொழுது நிலம் மாசடையும், வளம் குறையும். பயன்படுத்த பயன்படுத்த மண்ணின் தன்மை குறையும் என்று கூறுகின்றனர். மஞ்சள் நடவு செய்து வருகிறார். டிராக்டர் பின்புறம் 4 பெண்கள் உட்கார்ந்து மஞ்சள் நடவு செய்கின்றனர். இவ்வாறு செய்யும் பொழுது நேரம் குறையும் என்று கூறுகின்றனர். நடவு செய்த மஞ்சளை டில்லரை கொண்டு அறுவடை செய்கின்றனர். மிக அருமையான முறையில் அறுவடை நடந்து கொண்டுள்ளது. நமது கதிர்வேல் அவர்கள் நவீன முறையில் இயந்திரங்களை பயன்படுத்தி விவசாயம் செய்து வருகிறார். இதனால் காலம் நேரம் குறையும், ஆட்கள் கூலி குறையும், விவசாயம் மேம்படும் என்று கூறுகிறார். நன்றி.